Welcome back my YouTube channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா மதுரை குமார் மெஸ்ஸில் இருக்கோம். குமார் மெஸ்ஸை பொறுத்தவரைக்கும் உங்கள் சாப்பாடு தரமாக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மீன் தோசை தான், ஃபிஷ் தோசை தான் மிரட்டி விட்டுறாங்க. நம்ம டிஷ்ஷை காமிச்சிருப்பேன் பார்த்தீங்களா, உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருப்பேன். மீன் தோசையை பாருங்கள், அப்படியே அப்படியே மேலே அப்படியே சின்ன சின்ன மீனாக வச்சு லைட்டாக அப்படியே எண்ணெயை தூவி விட்டு சும்மா நம்ம சாப்பிட்றதுக்கே அப்படியே எச்சிலாம் ஊறுதுங்க. அப்படின்னா பார்த்துக்கோங்க, அப்படி எப்படி இருக்கும் பார்த்துங்க, டேஸ்ட் பண்ணி பாருங்க. மதுரையில் நம்ம பிளேஸ் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தல்லாகுளத்தில் இருக்குது. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார், நம்ம கடை குமார் மெஸ் மதுரையில் ஃபேமஸான பிளேஸ். ஸோ
அதாவது மத்தியானத்தில் மீல்ஸ் போடுறோம். அதுபோக பிரியாணி ஐட்டத்தில் mutton biryani, chicken biryani, egg biryani, plain biryani, இந்த 4 ஐட்டம் மட்டும்தான் எங்கள்கிட்ட. மட்டன் பிரியாணி எங்கள்கிட்ட நிறையா போகும். ரொம்ப மக்கள் வந்து உட்காந்தோன்னே மட்டன் பிரியாணி தான் விரும்பி வாங்குவாங்க. ஏன்னா மதுரையில் மட்டன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். காரணம் நமக்கு வந்து திண்டுக்கல் சைட்லேருந்து சிறுமலை ஆடு வர்றதுனால அந்த ஆடு வந்து கறி டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் மட்டன் பிரியாணி ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்து curry dhosa, மட்டனில் curry dhosa லஞ்சில் கிடைக்கும். curry dhosa, porata, முட்டை porata இந்த ஐட்டம் கிடைக்கும். சாப்பாட்டுக்கு வந்து ஐர மீன் குழம்பு நம்ம இதில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. வேறு நண்டில் வந்து நண்டு போன்லெஸ் இருக்குது, மட்டன் கோலா, நண்டு ஆம்லேட்டு, இது போக முயல் இருக்குது, புறா சாப்ஸு, காடை சாப்ஸு, இதெல்லாம் எங்களோட ஸ்பெஷல் ஐட்டங்களை டெய்லி ரெகுலராகவே இதெல்லாம் கிடைக்கும். இது போக சில்லி சிக்கன் போன்லெஸ்ஸு, இது வந்து செட்டிநாடு டைப்லேயே நாங்கள் போடுவோம். சைனீஸ் ஐட்டம் இல்லாமல் செட்டிநாடு டைப்பில் அந்த சில்லி சிக்கன் இது எங்கெல்லாம் வந்து பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்களோட சில்லி மற்ற கடைக்கும் நமக்கும் அது வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா மற்றவங்க சைனீஸ் மாடலில் போடுவாங்க, நாங்கள் செட்டிநாடு டைப்பில் போடுவோம். அதனால் அந்த டேஸ்ட் வந்து எல்லாத்துக்குமே பிடிக்கும். அதே போல் ஃபிஷ் ஃப்ரை, வாவல் மீன், வாவல் மீன் வந்து ரொம்ப ஃபேமஸ் எங்கள் இதில். ஆம்லேட் வந்து ரெகுலராக இல்லாத சீசன் டயத்தில் ரெகுலராக வந்துடும் எங்களுக்கு. மற்றபடி நைட்டு எடுத்திங்கன்னா இட்லி ஃபஸ்ட்டு குமார் மெஸ்னாலே இட்லி தான். இட்லி, அதுக்கப்புறம் தான் porata, porata curry dhosa. மதுரையில் வந்து கறி தோசைக்கு வந்து கோனார் மெஸ் ஃபஸ்ட்டு அவங்க தான் முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இப்போ curry dhosa போட்டோம். எங்களோட ஸ்டைல் வேறு, அவங்க ஸ்டைல் வேறு. இப்போ curry dhosa எங்களுக்கு நல்லா ஃபேமஸ். இங்கேயே curry dhosa விரும்பி வரவங்க வந்தோன்னா மட்டன் curry dhosa தான் நிறையா விரும்புவாங்க. மட்டன் சாப்பிடாதவங்க மற்ற மீன் தோசை, இந்த நண்டு தோசை இது கேட்பாங்க. மற்றபடி நைட்டில் வந்து எங்களுக்கு இட்லி, தோசை, porata, biryani, mutton biryani, chicken biryani, முட்டை பிரியாணி, ப்ளைன் பிரியாணி மட்டும் இந்த ஐட்டம் எங்கள்கிட்ட ரெகுலராக இருக்கும். Thank you.
இப்போ வந்து நல்லியை வந்து ஸ்ப்ரே பண்ணி நல்லா ஆனியன் கருவேப்பிலெல்லாம் போட்டு ஸ்ப்ரே பண்ணி கொடுத்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நல்ல ஒரு ஸ்பைசியாகவும் நல்லா இருந்தது. அதெல்லாம் நல்லியில் விரும்பி சாப்பிடுவாங்க வர கஸ்டமர்.
நல்லி விரும்பி நிறையா கேட்குறாங்க. ஆனால் தேவைக்கு தக்கன எங்களுக்கு கிடைக்கிறதில்ல. ஏன்னா நல்லியில் வந்து மோரா எலும்பு இருக்கும் நிறையா, அதுதான் எங்களுக்கு வந்துடுது. கஸ்டமர்கிட்ட கொடுக்கும்போது கம்ப்ளைண்ட் ஆகிறதுனால நான் வந்து நல்லி இருக்கிறத மட்டும் பெரக்கி அது ஒரு நாளைக்கு 5 பிளேட் 6 பிளேட் தான் இருக்கும். அது மட்டும் தான் கொடுக்குறோம். ரெகுலராக எங்களால் அதை கொடுக்க முடியல. நாங்களும் கறிக்கடையில் சொல்லி பார்த்துட்டோம். அவங்க என்ன சொன்னாங்க, அறுக்கிற ஆடுக்கு தகுந்த சார் வரும் அப்படின்றாங்க. ஏன்னா நம்ம கொடுக்குற பொருள் நல்லா இருக்கணும். இப்போ ஒரு நல்லின்னு சொல்லிட்டு 2 நல்லியை வச்சுட்டு மோரா எலும்பை வச்சு கொடுத்தோம்னா அது நல்லா இருக்காது. அது வந்து கஸ்டமர் கம்ப்ளைண்ட்டாக சொல்லும் போது இந்த கம்ப்ளைண்ட் எங்கள்கிட்ட வந்தது. அதனால நல்லியை நிப்பாட்டிட்டு கேட்குறவங்களுக்கு மட்டும் அது இருந்தால் பிறக்கி எடுத்து ரோஸ்ட் பண்ணி கொடுப்போம், இல்லாட்டினா இல்லைன்னா. ஏன்னா இந்த ரெகுலர் ஐட்டம் கிடையாது. ஏன்னா நம்ம சொல்லிவிட்டு நாளைக்கு வந்து கஸ்டமர் என்கிட்ட நல்லி ஏங்க சொன்னீங்க வந்தால் இல்லைன்றீங்கன்னு சொல்லக்கூடாதுல்ல. ரீசன் அதுதான். ஒரு நாளைக்கு 4 பிளேட் 5 பிளேட் தான் அது கிடைக்கிது நல்லி.
நான் குமார் மெஸ்ஸுக்கு வந்து அடிக்கடி வருவேன் நான். இங்கே நான் ரெகுலர் கஸ்டமர். இங்கே பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி வந்து நல்லாயிருக்கும். நல்லா இருக்கும்னா நல்லா மட்டன் வந்து நல்லா வேக வச்சு நிறையா மட்டன் பிரியாணியில் இருக்கும். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அது போக வந்து இங்கே ரொம்ப ஸ்பெஷல் என்னென்னா மீன் குழம்பு, மீன் வறுவல், அது வந்து ரொம்ப ஸ்பெஷல். அது வந்து ரொம்ப பிடிக்கும் இங்கே. அது போக வந்து இங்கே கோலா உருண்டை வந்து நல்லாயிருக்கும். கோலா உருண்டை வந்து இப்போ எந்த ஹோட்டலில் சாப்பிட்டாலும் அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். பட் இங்கே குமார் மெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
மட்டன் சாப்பிட்ருக்கேன், chicken65 சாப்பிட்ருக்கேன். சூப்பராக இருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும்.